Hi friends, welcome to Rithanya Devi vlogs. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேங்க. நம்ம வந்து லாங் வீடியோ போட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பசங்களுக்கு வந்து எக்ஸாம் நடந்துட்டு இருந்தனால போட முடியலைங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தே நிமிஷத்தில் வந்து நம்ம இட்லிக்கு தேவைங்கிற குழம்பு ரெடி பண்ண போகிறோங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட் ஏதாவது ஒரு வேலை அவசரமாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Rithanya Devi விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ புதன்கிழமை எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டாச்சு. எனக்குமே இன்றைக்கி லீவ் தான். இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். சரின்ட்டு வெளியில் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு வெளியில் விறகடுப்பில் தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கிறேங்க. நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி விறகடுப்பில் நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு கேஸும் மீதியாகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் சிக்கனப்படுத்தணும்னா நம்ம வீட்டுக்காருக்குமே கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குங்க. அப்போ தான் நம்ம குடும்பத்தை வந்து கொஞ்சம் ரன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கும் வீட்டில் எந்த ஒரு சண்டையும் வராது. ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ண முடியாது. ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் சிக்கனமாக இருக்க முடியுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் சிக்கனமாக இருந்துக்கணுங்க. விறகு இங்கே சாதாரணமாக ஈஸியாக கிடைக்கும். கிராமத்து வாழ்க்கையே ஒரு தனி அழகு தாங்க. நம்ம காட்டில் வந்து சோளப்பயிர் போட்டிருக்கிறேங்க. அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சி வந்திருக்கு. மழை இல்லை. சோளம் போட்டதுலேருந்து ஒரே ஒரு டைம் தான் மழை வந்துச்சு. அதனால் வந்து சோளம் கொஞ்சம் இன்னும் வளரல, சின்னதாக தான் இருக்குது. நம்மளது வந்து மேட்டாங்காடு தான், தண்ணி காடெல்லாம் கிடையாது. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஜாலியாக வெளியில் விறகடுப்பில் உட்காந்து சமைச்சிக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சமைச்சு சாப்பிட்றது ஒரு தனி சுகந்தாங்க. கோழியெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. அப்படியே காத்தோட்டமாக வெளியில் உட்காந்து இட்லி ஊற்றி வச்சிட்டேன். ஊற்றி வச்சுட்டு குழம்புக்கு தேவைங்கிற வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு வெங்காயமும் தக்காளி வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. சரி எடுத்துகிட்டு வரலான்ட்டு எடுத்துகிட்டு வந்து வெங்காயம் மட்டும்தான் தொளிச்சேன். அதுக்குள்ளே இட்லி வெந்துருச்சு. டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காதுங்க. இதே கேஸில் இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் வெளியில் விறகு அடுப்பு ரெண்டே ரெண்டு விறகு தான் வச்சுருந்தேன். சீக்கிரம் இட்லி வெந்துருச்சு. சரி எடுத்துடலான்ட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். இதே உள்ளே நம்ம வேலை செஞ்சோம்னா நம்ம நின்றுட்டே இருக்கணும், கால் தான் வலிக்கும். ஆனால் வெளியில் செய்கிறப்ப நம்ம உட்காந்துக்கிறோம், நம்மளுக்கு வந்து கால் வலி அந்தளவுக்கு தெரிவிக்காது. நம்ம வீடு வந்து ரோட்டு மேலேயே இருக்கிறதுனால நம்ம ரோட்டை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக சலுப்பு இல்லாமல் செஞ்சிட்ருக்குறோம். அதை எடுத்துகிட்டு இன்னொரு அடசல் ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சிட்டேன். ஊற்றி வச்சுட்டு தக்காளி கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். பக்கத்துலேயே இன்னொரு அடுப்பு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து குழம்பு தாளிச்சு விட்டுறலான்னு சொல்லிட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த தீ கணுக்கை வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். அதை எடுத்து இதில் போட்டோம்னா இந்த அடுப்பு சீக்கிரம் பற்றிக்கும். அதுலேயும் வந்து தீ கொஞ்சம் நல்லா எரியும். அதனால தான் அதை எடுத்து இதில் போட்டுக்கலான்னு சொல்லி இதில் போட்டுட்ருக்கிறேன்.
பொருள் எல்லாம் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வரந்தண்ணி தான் நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கை பக்கத்தில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வேலை செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், அடுப்பு எவ்வளோ ஒரு ஸ்பீடாக எரியுதுன்னு. விறகடுப்பில் செஞ்சு பழகிட்டோம்னா நம்ம உள்ளே வந்து கேஸில் வைக்கிறக்கே நம்மளுக்கு மனசு வராது. ஆனால் ஸ்கூலுக்கு போகிற டைமில் நம்மளால் செய்ய முடியாதுங்க. அப்போ வந்து நம்மளுக்கு டக்குன்னு வேலையாகணும். அவங்களும் எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும், நானும் எட்டு மணிக்கு வேலைக்கு கிளம்பணும். ஆனால் இந்த மாதிரி வீட்டில் இருக்க டைமில் நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்போ அப்பப்போ நம்ம செஞ்சுக்கலான்னு சொல்லி செஞ்சுக்கிறது. சிம்பிளான குழம்பு தாங்க. நம்ம வந்து இப்போ இட்லிக்கு நம்ம சாம்பார் வைக்கிறோமா, நம்ம வீட்டில் வந்து கடலையும் தேங்காய் இல்லைன்னா அந்த மாதிரி டைமில் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி வந்து அதில் சேர்த்திக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவைங்கிற மசாலா வந்து நம்ம அதில் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டு உப்பு தேவைங்கிற அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் கல்லுப்பு தாங்க சேர்த்துறேன். சேர்த்தி நல்லா தண்ணி ஊற்றி லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இதில் வந்து ரெண்டு காய் சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு அஞ்சு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் வந்து ஒரு ஆறு பீன்ஸ் ஆட்டம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாங்க, காய் வேகிற அளவுக்கு. வெளியில் பாருங்கள், காற்று நல்லா எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு அப்படியே குளு குளுன்னு இருக்குது. காய் வெந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பொருள் சேர்த்த போகிறேங்க. அதுதான் வந்து நம்ம சாம்பாருக்கு முக்கியமான பொருள். அது என்ன பொருளுன்னு பார்த்தோம்னா, நம்ம இட்லி சுட்ட பார்த்தீங்களா, அதிலிருந்து ஒரு அரைக்கரண்டி மாவு எடுத்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு வச்சுக்கலாம். கொதித்து வந்துச்சுன்னா நம்ம சாம்பார் ரெடி ஆயிரும்.